எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு ஒரு ஃப்ரூட் சாலட் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நாங்கள் இன்னைக்கு ஒரு ஃப்ரூட் சாலட் செய்ய போகிறோம். அதுக்கு வந்து பேர்ச்சம்பழம், முந்திரி, பாதாம், வெண்ணிலா எசன்ஸு, மாம்பழம், மாதுளை, ஆப்பிள், ஆரஞ்சு, கிரேப்ஸு, பச்சை கிரேப்ஸ் இவ்வளோ எடுத்து வச்சுருக்கோம். வாழைப்பழம் ஒன்று, நான் அது ரஸ்தாலினா நல்லாயிருக்கும். நாங்கள் கற்பூரவள்ளி சேர்க்குறோம், அதுவும் சேர்க்குறோம், நல்லாயிருக்கும். பால் காய்ச்சி வச்சுருக்கோம். தண்ணி விடாமல் பால் காய்ச்சிக்கிட்டு இருக்கோம். தோலை நீக்கி இப்படி வச்சுக்கணும். முந்திரி இதை அடிச்சுக்கணும் மிக்சி சாரில் போட்டு ரெண்டையும் சேர்த்து. முந்திரி பாதாம் இங்கே பாருங்கள், நைஸாக அரைச்சி எடுத்துருக்கோம். இங்கே பாருங்கள், விழுதான் எல்லாம் பழத்தை ஃபுல்லாக எல்லாம் கட் பண்ணியாச்சு. கட் பண்ணி பாக்ஸ் பாக்ஸாக குட்டி குட்டியாக இங்கே பாருங்கள். நீ வந்து பால் நல்லா திக்காக காய்ச்சணும், தண்ணி ஊற்றாமல் காய்ச்சி அந்த பாதாமும் முந்திரியும் அரைச்சி வச்சோம்ல, அதை சேர்க்குறேன் பாருங்கள். ஒரு பிஞ்சு மஞ்சள் தூள் போடணும். போட்டு நல்லா கைவிடாமல் கிண்டிக்கிட்டே இருக்கணும். சுவைக்கேற்ப ஜீனி சேர்த்துக்குங்க, இனிப்பு. காய்ச்சி அதை ஊற்றிட்டு லைட்டாக வெண்ணிலா எசன்ஸ் ஊற்றுங்க. ஊற்றிட்டு ஃப்ரூட்ஸ் மேலே ஊற்றி மிக்ஸ் பண்ணிடுங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு சாப்பிடுங்க, நல்லாயிருக்கும். கொஞ்ச நேரம் ஃப்ரிட்ஜில் வச்சு பரிமாறணும். கொஞ்ச நேரம் ஃப்ரிட்ஜில் வைங்க, பரிமாறுங்க, நல்லது. வெயிலுக்கு நல்லது. பழங்கள் பிள்ளைகளுக்கு சும்மா கொடுத்தாலும் சாப்பிடாது. இப்படி கலந்து சாப்பிட்டா உடம்புக்கு ரொம்ப நல்லது. எல்லா பழமும் கலக்குதுல, சாப்பிடுங்க. பிள்ளைய ரொம்ப விரும்பி சாப்பிடுங்க. இந்த நல்ல டேஸ்ட்டு. எங்கள் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். SVR கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் போடுற வீடியோ உடனுக்குடன் தெரியும்னா பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.